ArivomAraneri பகுதியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து கேட்பீங்க, இதனால் பயன்பெறுவீங்கன்ற நம்பிக்கையில் தொடர்ந்து பேசுகிறேன். 1-2 பேருக்கு பயன்பட்டாலும் ரொம்ப சந்தோஷம். ஒரு கவிஞன் சொன்னானா, எனக்கு கை கொடு இறைவா அப்படின்னு சொல்லி. அப்பந்தான் யோசிச்சு பார்த்தானா, யாருக்குமே கை இல்லை அப்படின்ட்டு. கொடுத்தால்தான் அதுக்கு பேர் கையா, இருந்தால் அதுக்கு பேர் கை கிடையாதான். யார் தானம் பண்ணுறாங்களோ அது பண்ணாதான் அதுக்கு பேர் கையா. சும்மா வச்சிருக்க, 2 கை வச்சிருக்கேன், ஓகே வச்சிரு, சாவரவரையிலும் வச்சு செத்து போயிடு, யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. கொடுக்க பழகுவோம், முடிந்ததை நல்லதை செய்ய பழகுவோம். ஸோ இறைவன் கொடுத்த எல்லாமே வந்து சில பயன்பாட்டுக்கு அதை பயன்படுத்தணும் கண்டிப்பாக. கர்ணன் ஒரு குளத்துல குளிச்சுட்டு இருக்காராம். ஒருத்தன் போய் தானம் கேட்குறான். அவருடைய இடக்கை பக்கம் தங்க கிண்ணத்துல எண்ணெய் வச்சிருக்காரு. அவர் என்ன பண்றாரு, அந்த தங்க கிண்ணத்தை எடுத்து அப்படியே அந்த எண்ணெயோட கொடுத்துட்றாரு. உடனே பக்கத்துல இந்த அமைச்சர் டென்ஷன் ஆயிட்டாராம். கொடுக்கறது தான் கொடுக்குற, அதை வலது கையில மாத்தி கொடுக்கக்கூடாதா, அது என்ன இடக்கையால தானம் பண்ற அப்படின்னு கர்ணன் சொன்னாராம். நல்லா புரிஞ்சுக்கையா, அவன் கேட்டான் கொடுக்குறங்கிற மனசு ஏன் டக்குன்னு என்ன வந்துச்சு, அது தங்க கிண்ணம் லெஃப்ட் சைடில் இருந்துச்சு. அந்த இடக்கையில எடுத்து நான் வலக்கைக்கு மாத்துறதுக்குள்ள என் மனசு மாறினாலும் மாறிடும். ஏன்டா கொடுக்கணும்னு தோணும். அதை பார்த்தோன்னே தங்க கிண்ணமாச்சே ஏன் கொடுக்கணும்னு தோணும். அவனுக்கு சில சமயம் வாங்க வந்தவனுக்கு ஏன் இவன்கிட்ட வாங்கணும்னு தோணும். இந்த விஷயம்லாம் நடந்துடும், ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல எதுவும் நடந்துடும். அதனால தான் எடுத்த உடனே கொடுக்கணும்னு நினைச்சேன். இடக்கையாக இருந்தாலும் பரவாயில்ல, தங்க கிண்ணம் போனாலும் கொடுத்துட்டேன். முடிவு பண்ணேன். இதில் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா நேரங்காலம்லாம் பார்க்க வேணாம். சில பேர் கேட்டிங்கன்னா சொல்லுவான், செய்வோம், செய்கிறேன், கண்டிப்பா, நிச்சயமா, எப்ப தெரியாது, பண்ணிடுவோம், முடிச்சிருவோம், அதுக்குள்ள இவன் கதையே முடிஞ்சிடும். செய்யறேன் செய்யறேன்னு சொல்றவன் செய்ய மாட்டான், செய்யறவன் சொல்ல மாட்டான், டக்குன்னு செஞ்சுட்டு போயிட்டே இருப்பான். அதனால வாழ்க்கையில இறைவன் கொடுத்த எதுவாக இருந்தாலும் நல்ல விஷயங்களை பிறருடன் பகிர்ந்து வாழ்வோம். கொடுத்தால்தான் அதற்கு பெயர் கை. கை என்பதனுடைய விளக்கத்தை தெளிவாக புரிந்து கொள்வோம். சிறப்பாக வாழ்வோம். நன்றி.